வந்துடுறா திருப்பூர் வீட்டுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முகமது சைஹான். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் திருக்குறள்.
திருப்பூர் வீட்டுக்கு.
எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் இம்மைப்பொருள் காண்பது அறிவு. ஒரு ஊரிலே சிங்கம் ராஜா இருந்தாராம். சிங்கம் ராஜா மனைவிற்கு பிறந்தநாள் ஒன்று வந்ததாம்.
இப்போ ஊரில்
அனைத்து விலங்குகளையும் கூப்பிட்டு விழாவாக நடத்தினாராம். மேடையில் ஆண் அது சிங்கம் ராஜா பெண் சிங்கத்திற்கு ஒரு மாலையை அணிவித்தாராம். சிறிது நேரத்தில் எல்லாம் சாப்பிட சென்று விட்டார்களாம். சாப்பிட்டு வந்து பார்க்கும்போது மேடையில் மேடையில் மா முற்று மாலையை காணவில்லையாம். சிங்கம் ராஜா கிட்ட சொல்லும் போது யார் திருடியவர் அப்படின்னு கேட்டாராம். யார் நான் திருடவில்லை, இவன் தான் திருடினான், நான் திருடவில்லை, இவன் தான் திருடினான், அனைத்து மாற்றி மாற்றி கூறிக்கொண்டாராம். சிங்கம் ராஜா யோசித்தாராம். யோசித்து அந்த குகைக்குள்ளே ஒரு பந்து வைத்திருந்தேன். அந்த பந்தை யார் திருடினாரோ அவ அவங்கள் அவங்கள் கையில் இந்த பந்து ஒற்றிக்கொள்ளும் அப்படின்னு சொன்னாராம். அனைத்து விலங்குகளும் கையில் தொற்று வந்ததாம். தொற்று தொற்று வந்ததாம். யார் கையில் ஒற்றவில்லையாம் பந்து. சிங்கம் பெண் சிங்கம் வந்து சிங் சிங்கம் ராஜா கிட்ட சொன்னதாம், யார் கையில் ஒற்றவில்லையே ராஜா? அனைத்து க அனைத்து விலங்குகள் கையும் நீட்ட சொன்னதாம். அனைத்து விலங்குகள் கையிலும் முகந்துக்கிட்டு வந்ததாம். நரி கையில் முகரும் போது நீ தான் திருடினியான்னு சொன்னதாம். என் கையில் தான் பந்து ஒற்றவில்லை, எப்படி ராஜா சொல்றீங்க? அடித்து சொன்னதாம். எப்படி ராஜா சொல்றீங்க? அந்த அந்த பந்தில் ஒரு வாசனை துறையை ஊற்றியிருந்தேன். அது எல்லார் கையிலும் அந்த வாடை அடித்து உள்ளது. உன் கையில் மட்டும்தான் அடிக்கவில்லை. தப்பா ஒற்றுக்கிட்டு முற்று மாலையை தந்து விட்டதாம். யா யா யார் யார் ஒருத்தவங்க சொல்றதை நம்பக்கூடாது. நம்ம ஆராய்ஞ்சு பார்த்து நாம் கண்டுபிடிக்கணும். நன்றி.